அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போது இந்த இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா அமாவாசை திதி காலையில் ஏழு இருபத்தைந்தோட முடிஞ்ச போது முன்னோர்களுக்கு திதி இன்றைக்கும் கொடுக்கலாம். இன்றைக்கி வந்து அதுக்கு பிறகு வந்து பிரதம திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில், அதாவது நாலு நாலாம் தேதி காலை மூணு பத்து வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து உத்திர நட்சத்திரம் இருக்குது. சித்தயோகம் இன்றைக்கி வந்து மறுநாள் காலையில் மூணு பத்து வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அமிர்த யோகம் இருக்குது. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால முருக வழிபாடு நல்லது. தனிய நாளாக இருக்குது. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தேழுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு பதினெட்டுக்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை இருக்குது. மதியம் அதாவது மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா பகல் ஒன்று நாற்பத்தைந்து முதல் ரெண்டு நாற்பத்தைந்து வரை இருக்குது. மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா மதியம் மூணு மணிலேருந்து நாலு முப்பதுக்குள்ளே இருக்குது. இந்த நேரத்தில் முருகனுக்கும் துர்க்கைக்கும் விளக்கு போடுறது நல்லது. யமகண்டம் பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி பூர நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரக சாந்தி, அதாவது சனி கிரகம் சரியில்லை, ராகு கேது சரியில்லைன்னா அதுக்குண்டான சாந்தி செய்கிறதோ இல்லைன்னா பரிகாரம் செய்கிறதோ நல்லது. எழுத படிக்க கற்றுக்கிறது, மாடு வாங்கிறதுக்கு, நோயாளிகளை குளிக்க வைக்கிறதுக்கு ஏற்ற நாள். அதே மாதிரி மாத்திரை சாப்பிட்றதுக்கும் ஏற்ற நாளாக இருக்குது. இப்போ பிரதம திதிங்கிறது பொதுவாக பாட்டம பாட்டிம திதின்னுவாங்க. அதனால் எந்த ஒரு நல்ல வேலைகளும் செய்ய முடியாது. இது அதனால் பொதுவாக பார்த்திங்கன்னா கல், மரம் இவங்களை வ இதுங்களை வச்சு அழகு வேலைகள் செய்யலாம். பாய் முடையிறது, அதே மாதிரி மரம் சம்மந்தமான வேலைகளில் நிறைய செய்ய முடியும். படம் வரைகிறது, ஆயுதங்கள் செய்கிறதுக்கு உகந்த திதியாக இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்திங்கன்னா நிதானம், ரிஷப ராசிக்கு சாதனை, மிதுன ராசிக்கு அன்பு, கடக ராசிக்கு உயர்வு, சிம்ம ராசிக்கு ஆராய்ச்சி, கன்னி ராசிக்கு அனுகூலம், துலாம் ராசிக்கு தோல்வி, விருச்சிக ராசிக்கு ஆதரவு, தனுசு ராசிக்கு சிரமம், மகர ராசிக்கு அசதி, கும்ப ராசிக்கு உயர்வு, மீன ராசிக்கு சந்தோஷம்.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. காலையிலேருந்து கொஞ்சம் மனக்குழப்பங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டுக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்திச்சு செயல்படுறது நல்லது. வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் கொஞ்சம் குறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி பதட்டமான சூழ்நிலையில் சுற்றிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு வர்றதோ ஆன்மீக ஈடுபாடோ மனசுக்கு கொஞ்சம் ஆறுதல் தரும். இன்றைக்கி சில விஷயங்களில் ஆன்மீக விஷயங்களில் ஈடுபடுறது மூலிமா நல்ல ஒரு பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆன்மீகத்தில் உங்களோட எண்ணங்களை நீங்கள் வளர்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன மோதல்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதை வந்து பேச்சுவார்த்தையிலே முடிச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு சீனியர்கிட்ட கொஞ்சம் கவனமாக பழக வேண்டியது அவசியம். அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல இன்றைக்கி பொறுமை ரொம்ப அவசியமாக தேவை. எந்த ஒரு விமர்சனத்தையும் சீரியஸாக எடுத்துக்காமல் விளையாட்டாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. டென்ஷன் ஆகாமல் கூலாக இன்றைக்கி நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நட்பாக பழக வேண்டியது அவசியமாக இருக்குது. புரிதல் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூட இன்றைக்கி ஜாலியாக பழக வேண்டியது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி முக்கியமான முடிவு எதுக்கும் எதுவும் எடுக்க வேண்டாம். பண விஷயத்தில் சேமிக்கவும் முடியாது, செலவுகளையும் கட்டுப்படுத்த முடியாது, கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆக மொத்தம் மேஷராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் நிதானம் தேவை. குறிப்பாக வேலை செய்கிற இடத்துல துணைக்கிட்ட அதுக்கப்புறம் பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. பார்த்து நிதானமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வீட்டில் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி திருமண சுபம் காரியங்களில் கொஞ்சம் தாமதம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால எந்த ஒரு பலனும் இருக்காது. வீட்டில் பராமரிப்புக்காக வண்டி வாகனம் பராமரிப்புக்காக கொஞ்சம் சின்னதாக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு நண்பர்கள் மூலிமா நல்ல உதவிகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. பெற்றோரோட ஆர் ஆறுதல் வார்த்தைகள் மனசுக்கு இன்றைக்கி கொஞ்சம் தம்ப தெம்ப தரா மாதிரி இருக்கும். இன்றைக்கி உங்களோட இலக்குகளை அடையணும்னா கொஞ்சம் கடுமையாக இருக்கும். ஆனாலும் அடையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட கோபதாபங்களை கட்டுப்படுத்தி அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். எது நடந்தாலும் அதை அமைதியாக எடுத்துக்கிறது நல்லது. முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேணாம், தள்ளி போடுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. அது அதனால் நேரத்துக்கு வேலையை முடிக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு வேலை செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு சாதாரணமாக போகக்கூடிய நாளாக இருக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப பிரச்சனை காரணமாக துணைக்கிட்ட கொஞ்சம் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிற மாதிரி இருக்குது. அதை தவிர்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக போனீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி குடும்பத்தில் குடும்பத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறனால செலவுகளை கண்டிப்பாக எதிர்கொள்ள வேண்டியது அவசியமாக தான் இருக்குது. பார்த்து செலவு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அப்பாவோட ஆரோக்கியத்துக்காக இன்றைக்கி கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் கிடையாது. அதனால் பார்த்து நிதானமாக செய்கிறது நல்லது. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு ஒரு கலவையான நாளாக தான் இருக்குது. இந்த நாளை சாதகமாக கொண்டு போகிறதும் பிரச்சனை இல்லாமல் கொண்டு போகிறதும் உங்கள் கையில் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எல்லா விஷயத்துலையும் ஜாலியாக செய்யக்கூடிய நாளாக இருக்குது. பசங்க பொறுப்போடு நடந்துக்குவாங்க. அதே மாதிரி சில மகிழ்ச்சிகரமான விஷயங்கள், செய்திகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் அமையிறதுக்கும், உறவினர்கள் வரு வருகையால் குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடைபெறத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வர வேண்டிய தொகை வந்து சேர்றதுனால மனசுக்கு இன்னமும் சந்தோஷமாகும். உங்களுக்கு எதுலேயும் வெற்றி அடையணுன்ற உறுதி உங்ககிட்ட இருக்கிறதுனால முன்னேற்றம் நல்லாவே இருக்குது. விரைவாக இன்றைக்கி உங்களோட முடிவெடுக்கிற திறன் நல்லாவே இருக்கும். நல்ல ஒரு திறமையான சந்தோஷமான ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட பணிகளை மகிழ்ச்சியோடு செய்வீங்க. கூட வேலை செய்கிறவங்களோட நல்ல ஒரு உறவு இருக்கும். அவங்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வேலையில் கூட கூட இருக்கிறவங்க எல்லாருமே விருந்து இல்லைன்னா விழா கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆக்சுவலாக இன்றைக்கி ஒரு லஞ்சை போகிற மாதிரி இருக்குது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட வீட்டில் நடக்க இருக்கிற ஒரு நிகழ்ச்சியை பற்றி பேசி விவா முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. புரிதல் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சாதகமான நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிக அளவில் வரவு இருக்கும். அதே மாதிரி சேமிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு பிடிச்சவங்களோட வீட்டு விழாவில் கலந்துக்கிட்டு பண செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது சந்தோஷத்தை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. மனசு உறுதியாக இருக்குது. ஆரோக்கியமும் உறுதியாக இருக்கும். ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாளை ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்துலையும் பிரச்சனை கிடையாது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி உங்களுக்கும் வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனமும் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் எந்த ஒரு வீண் பிரச்சனையும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. தேவையில்லாத செலவுகள் செய்யாமல் இருந்தீங்கன்னா கடன் வாங்காமல் பார்த்துக்க முடியும். கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா தொழிலில் லாபம் கிடைக்கும். உறவினர்கள் ஒரு சிலருக்கு ஆதரவாக இருப்பாங்க. இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. முக்கிய முடிவுகள் இன்றைக்கி எதுவும் எடுக்க வேண்டாம். அதே மாதிரி மனசில் கொஞ்சம் சஞ்சலமான எண்ணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. தியானம் செய்கிறதோ கோயிலுக்கு போயிட்டு வர்றதோ நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பணி வேலைகள் அதிகமாக தான் இருக்குது. கொஞ்சம் வந்து நேரத்தில் முடிக்க முடியலைன்னு கவலைப்பட வேண்டாம். திட்டமிட்டு வேலை செஞ்சிங்கன்னா சாதகமாக நேரத்துக்கு முடிக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படாமல் நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். மற்றபடி பெரிய பாதிப்புலாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் ஜாலியாக கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா சந்தோஷமான நாளாக தான் இன்றைக்கி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கையில் வந்து போதுமான அளவுக்கு பணம் இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் செலவுகள் பார்த்திங்கன்னா தேவையில்லாத செலவுகள் ஏற்படுறதுனால கவலை ஏற்படுற மாதிரி இருக்குது. நிதானமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சளி இருமல் போன போன்ற சின்ன சின்ன பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கும். குளிர்ச்சியான உணவுகளையோ பானங்களையோ சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. ஆக மொத்தம் கடகராசிக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களை நீங்களே மாற்றிக்கிட்டு அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப நடந்துக்கிறது நல்லது. சாதகமாக கொண்டு போகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நல்லதை அனுபவிங்க, கெட்டதை ஒதுக்கி வைக்கிறது நல்லது. எதுக்கும் டென்ஷன் ஆகாமல் கூலாக நாளை கொண்டாடுங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு இதுவும் ஒரு மாதிரி கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியம் ஓரளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சுப செய்திகள் கிடைக்கிறதுக்கும் வெளியிலேருந்து வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி உங்களுக்குள்ளேயே ஏதோ ஒரு இனம் புரியாத கவலை ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் எந்த ஒரு விஷயத்துக்கும் ஈஸியாக உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்கும். அமைதியாக இருக்கிறது நல்லது. உங்களோட கோபதாபங்களை கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது. வியாபாரத்தில் கொஞ்சம் செலவுகள் கட்டுக்கடங்கி இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு வெளியூர் பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பயணங்கள் மூலிமா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். உத்தியோகத்தில் சிலருக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேர வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன சவால்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வுக்கு நேரம் இருக்காது. சுறுசுறுப்பாக வேலையை பார்ப்பீங்க. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சாதகமாக இருக்கும். பொறுப்புகளை தட்டி கழிக்காமல் செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படுறது மட்டும்தான் பிரச்சனை. அதை உணர்ச்சி வசப்படாமல் அமைதியாக ஜாலியாக பேசி பழகுனிங்கன்னா நாள் இனிமையாக போகும். ரெண்டு பேரும் வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. போயிட்டு வர்றது நல்லது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி குடும்ப தேவைக்காக பணத்தை செலவு செய்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் அது ஒன்றும் வந்து கட்டாயமான செலவு தான், எந்த ஒரு வீ விரயமும் கிடையாது. பார்த்து கொஞ்சம் செலவை கண்காணிச்சிங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அம்மாவோட உடல் நலத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும், மற்றபடி பிரச்சனை இல்லை. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு கலவையான ஒரு நாள் தான். இன்றைக்கி நாளை திட்டமிட்டு உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அலட்டிக்காமல் பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்ஞ்சு எந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு யோசித்து செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வரவு இருக்குது, இருந்தாலும் செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. தொழில் சம்பந்தமான பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது, அலைச்சல் இருக்கும். அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா கூட வேலை செய்கிறவங்க ஒற்றுமையாக இருக்கிறது நல்ல ஒரு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற புதிய முயற்சிகளுக்கு கொஞ்சம் குடும்பத்தாரோட ஆதரவு தான் ஆதரவு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாளை கலவையாக இருக்கிறனால எந்த விஷயத்தையும் யதார்த்தமாக கொண்டு போகிறது நல்லது. சின்ன சின்ன தடைகள் சவால்கள் இருந்தாலும் நாளை வந்து கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நாளை வந்து பிரச்சனை இல்லாமல் கொண்டு போகலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் கடுமையான முயற்சி செஞ்சிங்கன்னா போதும், வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி திறமையாக செய்யணும்னா திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். மற்றபடி பெரிய பாதிப்பு பிரச்சனைலாம் எதுவும் இல்லை. உங்களோட வேலைகளை நீங்கள் கரெக்டாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி தவறான புரிதல் ஏற்படுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு புரிதலை மேம்படுத்த வேண்டியது அவசியம். சின்ன சின்ன கருத்து வேறுபாடை களைய வேண்டியதும் இன்றைக்கி அவசியமாக இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்போ பிரச்சனையோ எதுவும் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி குடும்பத்துக்காக தேவையில்லாத வகையில் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது வருத்தத்தை தந்தாலும் செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சாப்பாட்டில் ஒத்துக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியான உணவை சாப்பிட்றது நல்லது. ஆக மொத்தம் கன்னி ராசிக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. சில சூழ்நிலைகளுக்கேற்ப உங்களை நீங்களே அனுசரித்து விட்டு கொடுத்து போனீங்கன்னா எந்த ஒரு விஷயத்துலையும் பிரச்சனை இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி உங்களோட ஈடுபாடோட நாள் முழுக்க சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பணவரவு ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. குடும்பத்துலேயும் அமைதியும் ஒற்றுமையும் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட இலக்குகளை ஈஸியாக நிறைவேற்றக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் உங்களை பொறுத்தளவுக்கு முக்கிய முடிவுகள் நல்ல பலனை தரும். வளர்ச்சி பாதையில் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். புதிய நபரோட அறிமுகம் ஏ ஏற்படும். வேலை செய்கிற இடத்துல உழைப்புக்கேற்ற ஊதியமோ இல்லைன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நல்ல ஒரு திருப்தி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல எல்லா வகையிலையும் ஆதரவு நல்லா இருக்கும். நீங்கள் திட்டமிட்டு செய்கிற செயல்திறன் எல்லாராலையும் பாராட்டு பெறக்கூடிய ஒன்றாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லுறவு தான், எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அன்பாக ஜாலியாக கேஷுவலாக கூலாக பேசி ரெண்டு பேரும் இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் மேலும் இன்றைக்கி வந்து அன்புகள் அன்பு பரிமாற்றங்கள் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷமான ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. வரவு சேமிப்பு எல்லாமே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கையான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான முன்னேற்றமான ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்கள் உங்களை தேடி வர்றது. எந்த ஒரு வாய்ப்பையும் தட்டி கழிக்காமல் சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். சேமிக்கிறதுக்கும் இன்றைக்கி அதிக அளவில் முயற்சி செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஏற்றம் தரும் நாளாக தான் இருக்குது. தொழில் விஷயமாக எடுக்கிற முயற்சிகளில் எல்லாமே வெற்றியை தரும். எதிரிகளோட பலம் குறைஞ்சி உங்களோட ப பலம் கூடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பெரிய மனிதர்களோட நட்பு கிடைக்கும். குடும்பத்தில் ம கணவன் மனைவிக்குள்ளே இருந்த மனசங்கடங்கள் மறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு இன்றைக்கி அதிகமாகும். இன்றைக்கி சாதகமான பலன்கள் உங்களை தேடி வர மாதிரி இருக்குது. உங்களோட திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வெற்றி பெறதுக்கான உறுதி உங்ககிட்ட இன்றைக்கி நல்லாவே தெரியும். சாதகமான பலன்கள் இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட நல்ல உறவும் நல்ல ஆதரவும் இருக்கிற மாதிரி இருக்குது. ப அதே மாதிரி வேலை செய்கிற சூ சூழ்நிலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதனால் உங்களோட வேலைகளை குறித்த நேரத்துக்கு முன்பே செஞ்சு உங்களோட வேலைகளை முடித்து பேரும் பாராட்டும் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா சகஜமாக ஜாலியாக கேஷுவலாக பேசி ப பழகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நல்ல ஒரு உறவில் பிணைப்பும் அந்யோன்யமும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேரும் இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்கள் கிடைக்கும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு போதுமான பொருளாதார பாதுகாப்பு இருக்குது. இன்றைக்கி கணிசமான தொகையை சம்பாதிக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் திருப்தியை தர மாதிரி இருக்கும். நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் சாதகமான பலன்கள் இருக்கிறதுனால நாளை வந்து சாதகமாக கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். வாழ்க்கையில் இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு கவ கவலை தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வாகனங்களால் வீண் விரயங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. மன உளைச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. அடுத்தவங்க கிட்ட பேசும்போதை கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. மனசை சந்தோஷமாக வச்சுக்க இசை கேட்குறது இல்லைன்னா பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் பங்கு பெறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வியாபாரத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வே கவனிக்க வேண்டியது அவசியம். வியாப ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்க்க வேண்டியது நல்லது. இன்றைக்கி வேலை செய்கிற இடத்துல நெருக்கடிகள் இருந்தாலும் கூட வேலை செய்கிறவங்க மூலிமா கொஞ்சம் மனசுக்கு திருப்தி தர மாதிரி இருக்கும். பார்த்து நிதானமாக சூழ்நிலைக்கு ஏற்ப நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சின்ன சின்ன இடையூறுகள் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. சுமூகமான சூழ்நிலை இல்லை. எல்லாரையும் அனுசரித்து போகிறது நல்லது. அப்போ தான் அவங்களோட ஆதரவு நல்ல ஒரு ஒத்துழைப்பும் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பேசும்போது வார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாகாமல் பார்த்துக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு அமைதி, அதுக்கப்புறம் நயமாக பேச வேண்டியது அவசியமாக இருக்குது. குடும்ப பிரச்சனை சம்மந்தமாக சில பேச்சுவார்த்தைகள் காரணமாக எந்த ஒரு சிக்கலும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. தள்ளி போடுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி திருப்திகரமாக இல்லை. வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்க முடியாது. அதனால் வருத்த பற படமா படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஓய்வு எடுக்க வேண்டியதாக இருக்குது. கால் வலி, உடல் வலி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்து சிகிச்சை எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. பார்த்து இன்றைக்கி நாளை சாதகமாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. காலையிலேருந்து குழப்பமான மனநிலை, செய்கிற காரியங்களில் தடைகள், பிரச்சனைகள், பண விஷயத்தில் கொஞ்சம் மனசில் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துலையும் தேவையில்லாத வாக்குவாதங்களோ ஏற்படுற மாதிரி இருக்குது. தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி நீங்கள் செய்கிற காரியங்களில் ஏமாற்றங்கள் இருக்கும். இருந்தாலும் உங்களோட காரியங்களில் கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துக்கும் அதிகமாக கவலைப்படாதீங்க. தாமதங்கள் இருந்தாலும் உங்களால் சா உங்கள் சவால்களை சந்தித்து ச ஜெயிக்க கரெக்டாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா ஒரு அனுகூல பலன் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கடினமான சூழ்நிலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலையும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆர்வம் குறைஞ்சி வேலை செய்ய பிடிக்காத ஒரு மனநிலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. சொன்ன நேரத்துக்கு வேலைகளை முடிக்க முடியாது. பாராட்டும் பேரும் கிடைக்காம கெட்ட பேர் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பத்த இன்னைக்கு வந்து உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. அமைதியாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூட அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகள் காரணமாக சேமிப்பு கரையிற மாதிரி இருக்குது. வரவுக்கும் பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டம் காரணமாக கால் வலி, உடல் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறதோ தியானம் செய்கிறதோ நல்ல பலனை தரும். ஆக மொத்தம் மகர ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளை உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகலைன்னாலும் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிட்டு அமைதியும் பொறுமையும் நிதானமாக நாளை கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பெரிய அளவில் பாதிப்பும் இருக்காது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து நிம்மதியான ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷமான நாளாக இருக்குது. மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மனசில் நல்ல அமைதி இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும். நினச்ச காரியங்கள் நினச்சபடி நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு இனிமையான நாளாக இன்றைக்கி புதிய முயற்சிகளில் இறங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதிகமான நம்பிக்கை உணர்வு இன்றைக்கி உங்ககிட்ட நல்லாவே இருக்குது. பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். பயணங்கள் மூலிமா நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். நண்பர்கள் மூலிமா எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வேலை விஷயமா புதிய முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை சொன்ன நேரத்துக்கு முடிக்கிறதுக்கும் கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவும் நல்லாவே இருக்குது. பெரிய மேலதிகாரிகள் கிட்டேருந்து நல்ல மதிப்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட திட்டமிட்டு செயல்படும் செயல்திறன் எல்லாராலையும் பாராட்டு பெறக்கூடிய நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சிகரமான தருணங்களை சந்தோஷமாக அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. அதிக அளவு நேரம் அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களும் இன்றைக்கி நல்ல ஒரு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேரும் வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷமாக ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணப்புழக்கம் போதிய அளவை விட கொஞ்சம் நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. வங்கி இருப்பு கணிசமாக உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான இனிமையான ஒரு நாளாக, முன்னேற்றத்துக்கு உண்டான நாளாக தான் இருக்குது. எல்லா விஷயத்துலையும் சாதகமான பலன்கள் உங்களை தேடி வருது. வாய்ப்புகளை பயன்படுத்திக்கங்க. நாளை வந்து சரியாக திட்டமிட்டு கொண்டு போனீங்கன்னா சாதகமான நாளாக அமையும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீனராசி. இன்றைக்கி உங்களுக்கும் வந்து சந்தோஷமான சுப சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மனசில் நல்ல மகிழ்ச்சி இருக்கும். குடும்பத்தில் ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல நல்ல ஒரு ஆர்வம் இருக்கும். கொடுக்கல் வாங்கல நல்ல ஒரு லாபம் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நல்ல பலன்கள் பார்த்திங்கன்னா உறுதியாக கிடைக்கிற நாளாக இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற தன்னம்பிக்கை நல்லாவே நிறைவாக திருப்தியாக சுறுசுறுப்பாக உங்களை வச்சிருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆன்மீக ஈடுபாடு மூலிமா நல்ல பலன்கள் கிடைக்க கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைக்கி புதிய முயற்சிகள் எல்லாமே அனுகூலமாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துல எல்லாரோட ஆதரவும் இன்றைக்கி உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல மதிப்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. செயல்திறன் மூலிமா நல்ல பேரை எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட கடின உழைப்பு மூலிமா வெற்றிக்கு வழி கிடைக்கும். அதே மாதிரி முன்னேற்றத்துக்கும் வழி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட அன்பான நேர்மறையான உணர்வுகளை தனக்கிட்ட வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை பாதுகாப்பாக தான் இருக்குது. ச சேமிப்பு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதனால் திருப்தியான ஒரு மனநிலை இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் உற்சாகமாக இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆக மொத்தம் மீனராசிக்கு இன்றைக்கி ஒரு பொன்னான இனிமையான ஒரு நாளாக இருக்குது. சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய நாளாக இருக்குது. முன்னேற்றங்கள் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி மனசில் சந்தோஷமும் அமைதியும் நிறைஞ்சிருக்கும். அமைதியாக நாளை கொண்டு போங்க, என்ஜாய் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் வர மாதிரி பண்ணிக்கோங்க. புதுசு புதுசாக சில விஷயங்கள் செய்ய விருப்பப்படுற என்ன செய்யலாம் அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான பலன் பலன்களை என்ன ஒரு முன்னேற்றமான நாளாக கொண்டு போகிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியும், எதிர்காலத்துக்கு வழிவகுக்க என்ன செய்ய முடியுமோ அதை நாங்கள் செய்கிறோம். நன்றி, வணக்கம்.